பார்த்தானுங்க பீயும்டிக்கானுங்க பாளனமாயத்தானடிக்கறானுங்க வேற வேலையே இல்லை எவ்வளோ லிட்டர் ஆயிரத்தி ஐநூறுபா சார் காலையில் ஆயிரத்தி இரநூறுவா தானே இருந்தது அது காலையில சார் இப்ப நிலவரப்படி முந்நூறுவா வேலை ஏறிடுச்சு வேற ஏதாவது வாங்கிங்க எனர்ஜி வாட்டரு ஒரு நாள் பூரா தாகமே எடுக்காது ஐநூறு தான் ஓ சார் உங்க ஐடி கார்டு சார் நீங்க ஒரு லிட்டர் தண்ணி வாங்கிட்டீங்க ஒரு நாளைக்கு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் குடிக்கலாமே இல்ல சார் இன்னில இருந்து கவர்மெண்ட் ஆர்டர் படி ஒரு ஆளுக்கு ஒரு லிட்டர் தான் தண்ணி ரொம்ப சார் சார் கொடுத்தா லைசென்ஸ் கேன்சல் சாரி சார்